ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Maha periyava சரணம். பெரியவாட்ட எத்தனையோ பக்தர்கள் எப்பவுமே கேட்கிற கேள்வி என்ன தெரியுமோ? periyava, குடும்பத்துல எப்பவுமே சரி periyava, பண கஷ்டமாவே இருக்கு periyava. நானும் சரி, என் குடும்பத்தில் இருக்கவங்க சரி, எல்லாருமே வேலைக்கு தான் போறோம் சரிவா, எல்லாரும் சம்பாதிக்கிற periyava. ஆனா சம்பாதிக்கிற காசு கையில நிக்க மாட்டேங்குது periyava. சேமிக்கணும்னு நினைக்கிறப்பெல்லாம் ஏதாவது ஒரு தடங்கள் வந்து ஏதாவது ஒரு மூலியமா பணம் போயிடுது periyava. பணமே என் கையில நிக்க மாட்டேங்குது periyava. அப்படியே வர்ற பணம் எல்லாம் அப்படியே போயிடுது periyava. அப்படியே ஒரு சிலருக்குலாம் கடன் கொடுத்துருக்க பணம் கூட திரும்ப கேட்டா தரமாட்டாங்க periyava அப்படின்னு எத்தனையோ பக்தர்கள் கேட்டிருக்காங்க. முக்கியமா கடன் தொல்லை, ஐ மீன் பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்த பணத்தை திருப்பி தராம இருக்கிறது, நம்ம வாங்கின பணத்தை நம்மளால கொடுக்க முடியாம இருக்கிறதுன்னு எத்தனையோ பக்தர்கள் கூறினதுக்கு periyava அனுகிரகம் இருந்திருக்கு. periyava இந்த ஒரு முறையை, அதாவது அரிசி பையில நீங்க வீட்டுல வச்சிருக்கக்கூடிய அரிசி பானையிலேயோ இல்ல பைக்கள்லையோ இதை நீங்கள் மறைத்து வைத்து விட்டீர்கள் என்றால் ஒரு தடவை உங்களுக்கு எப்போது பார்த்தாலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். இதற்கான எப்படி சொல்றேன்னா 2 நாட்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விடை தெரிந்துவிடும். அதாவது நீங்கள் செய்த காரியத்திற்கான பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 நாட்களில் கிடைத்துவிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதுல அதிசக்தி இருக்கிறது. முக்கியமாக பார்க்க வேண்டும் என்றால் இதை நிறைய நபர்கள் இன்றைய வரைக்கும் பயன்படுத்தி அவர்கள் வீட்டில் பண வரவை அதிகரித்திருக்கிறார்கள். நீங்களும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிலும் பண வரவை அதிகரிக்க இந்த ஒரு முறையை செய்து பாருங்கள். இந்த முறையை நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கு நஷ்டமோ ஆகிற போவதில்லை, உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமோ கிடையாது. ஒரு 5 நிமிடம் நீங்கள் இந்த ஒரு நேரத்தை ஒதுக்கி செய்வதன் மூலம் உங்களுக்கான பலனை நீங்கள் 2 நாட்களில் பார்க்க முடியும் என்றால் ஏன் செய்யாமல் இருக்க வேண்டும் என்றுதான் அதிக நபர்கள் கேட்பார்கள். சோ அது எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். முதலில் நீங்கள் அரிசி பையை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அல்லது அரிசி பானையை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் எடுத்துக்கொள்ளுங்கள். எதை பயன்படுத்துகிறீர்களோ எடுத்துக்கொள்ளுங்கள். அதை எடுத்துக்கொண்ட பிறகு ஒரு சிவப்பு கலர் துணி, அனைவருக்கும் தெரிந்திருக்கும், புது துணியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டாலும் அந்த துணி நல்லா சுத்தமா இருக்கணும். நீங்க பழைய துணி, அழுக்கு துணியெல்லாம் பயன்படுத்தவே கூடாது. முழுக்க முழுக்க சுத்தமான ஒரு துணியை பயன்படுத்துங்கள். அப்படி இல்லைன்னா புது துணியை வாங்கிட்டு வந்துருங்க, தப்பு இல்லைங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதை சதுர வடிவத்தில் நீங்கள் வெட்டிக்கணும். வெட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய 10 ரூபாய் நோட்டோ அல்லது 20 ரூபாய் நோட்டோ, 50 ரூபாய் நோட்டோ, 100 ரூபாய் நோட்டோ, 500 ரூபாய் நோட்டோ, எந்த ஒரு நோட்டாக இருந்தாலும் சரி எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு அதை நான்காக மடித்து விடுங்கள். அந்த 500 ரூபாய் நோட்டை மடித்து நீங்கள் அதை உள்ளே வைத்துவிட்டு அதன் பிறகு அந்த சிவப்பு துணியையும் மடித்து விடுங்கள். இப்படி மடித்து அந்த சிவப்பு துணியை எடுத்துக்கொண்டு நீங்கள் சாப்பிடும் அரிசி பை இருக்குல்லவா அல்லது அரிசி பானை இருக்கல்லவா, அதற்கு அடியில் கீழே தரை பக்கத்தில் மறைத்து வைத்து விடுங்கள். இதன் பிறகு மறைத்த அந்த துணி அங்கேயே இருக்கட்டும், எப்பவுமே எடுக்க வேணாங்க. முக்கியமாக இப்படி மறைத்த பிறகு தினமும் அதிலிருந்து அரிசி எடுத்து நீங்கள் உணவாக்கி சாப்பிட வேண்டும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். அதாவது அரிசி தீர்ந்து விட்டது என்றதற்காக அதை எடுத்து விடக்கூடாது. அதில் மீண்டும் வைத்து அது மேல் அரிசியை வைத்து நீங்கள் மீண்டும் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் பைகளில் பயன்படுத்துகிறீர்கள் என்றால் வேறு ஒரு அரிசி பை வாங்கிட்டு வந்த பிறகு அந்த அரிசி பைக்குள் இதை மறைத்து வைத்து விடுங்கள். இதை நீங்கள் எப்போதும் செய்து வாருங்கள். தொடர்ந்து மறக்காமல் செய்து வாருங்கள். உங்கள் வீட்டில் 2 நாட்களில் உங்கள் வீட்டில் பணப்புழக்கத்தை உங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். முக்கியமாக இந்த ஒரு காரியம் செய்தால் எப்படி உங்கள் வீட்டில் பணம் வரும் என்ற கேள்வி நிறைய நபர்களுக்கு இருக்கும். அந்த பதில் தெளிவாகவும் periyava கூறியிருக்கார்.
நிலவு என்ன கலர் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். நிலவின் நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை. அதை அடுத்து செவ்வாயின் நிறம் சிவப்பு. இந்த இரண்டும் ஒன்று சேரும் பொழுது, அதாவது அஸ்ட்ராலஜி படி பார்த்தீங்கன்னா இந்த இரண்டும் ஒன்று சேரும் பொழுதுதான் நிறைய நன்மைகள் வீட்டில் நடக்குமாம். இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும். இனிமேலாவது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யுங்கள். முக்கியமாக நீங்கள் இதை செய்து விட்டீர்கள், அரிசிக்குள் வைத்து விட்ட பிறகு அதை எடுத்து உணவுக்கு ஆக்கும் பொழுது அப்பொழுது நீங்கள் என் வீட்டில் பற்றாத செல்வம் இருக்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் கூற வேண்டும். என் வீட்டில் பற்றாத செல்வம் இருக்க வேண்டும், என் வீட்டில் பற்றாத செல்வம் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மனதில் நினைத்துக் கொண்டு இல்லை சத்தமாக கூறிக்கொண்டு நீங்கள் அந்த அரிசியை, அதாவது அந்த அரிசியை பயன்படுத்தி எடுத்துக் கொள்ளுங்கள். மிகவும் நல்லது. உங்கள் வீட்டில் பண கஷ்டம் எப்போதும் வராமல் நிறுத்திவிடும். பணம் வீட்டிற்கு வரவு வைத்துக் கொண்டே இருக்கலாம். நீங்கள் சந்தோஷமாக குடும்பத்துடன் வாழலாம். இதை மறக்காமல் செய்து பாருங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நம்புங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.